السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فيه رجال يحبون أن يتطهروا إن الله يحب المتطهرين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: الطهور شطر الإيمان. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாம் உயிரினும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இறை நேசத்திற்கு உரித்தானவர்களே, புனிதமான ஜமாத்துல் ஆகிருடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்முடைய மக்களுக்காக வேண்டி எல்லா விதமான அருட்கொடைகளையும் பரிபூர்ணமாக தந்திருக்கிறார். அதற்காக நாம் நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் நமக்கு அதை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். உலகத்தில் உள்ள எல்லா நாகரிக நாகரிகங்களும் எல்லா பண்பாட்டு கலாச்சாரம் நாம் எடுத்து பார்க்கிற பொழுது அது ஒரு நீர் நிலையிலிருந்து தொடங்கி இருக்கும். ஆனால் இஸ்லாம் என்கிற கோட்பாடை நாம் எடுத்து பார்க்கிற பொழுது அது தோன்றியதே பாலைவனத்திலிருந்து தான் தோன்றியது. மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர்கள், ஆய்வாளர்கள்லாம் வியந்து பார்க்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகள், குணங்கள், சுத்தத்தை பற்றி அதிகமாக சொன்ன மார்க்கம் இஸ்லாம். சுத்தம் ரொம்ப இம்பார்ட்டன் ஆஃப் இஸ்லாம். அது வேற எந்த மதத்திலும் எந்த மார்க்கத்திலும் சொல்லப்படாத அளவுக்கு குரானிலும் ஹதீஸிலும் அதிகமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இங்கே இஸ்லாத்தில் அதிக செய்திகள் சுத்தத்தை பற்றி சொல்லப்படுது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், சுத்தம் என்பது ஈமான்ல உள்ளது என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ஈமான்ல பாதி. பொதுவா இஸ்லாம்னா என்னன்னு தெரியும். இஸ்லாம்னா கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், அது வந்து செயல்பாடுகள் சார்ந்தது. ஆனா ஈமான்னா அல்லாஹ்வை நம்புவது, ரசூலை நம்புவது, வேதங்களை நம்புவது, மறுமை நாள், கியாமத் நாள், கேள்வி கணக்கு, இதெல்லாம் நம்புறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சுத்தத்தை ஈமானோடு நம்பிக்கையோடு சேர்த்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கான்னு சொன்னா, இஸ்லாம் உயர்ந்த பண்பாடு பண்பாடுகளை நாகரிகங்களை கொண்டது. ரொம்ப சிறப்பான மார்க்கம், அனைவருக்கும் பொருந்தக்கூடிய மார்க்கம். அதில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கியிருக்கிறான். அவனுக்கு கோடான கோடி நன்மை. சுத்தம் என்பது அது நம்முடைய உறுப்புகளிலிருந்து, நம்முடைய வீடுகளிலிருந்து எல்லா பக்கமும் சுத்தமா வைக்க சொல்றாங்க மார்க்கத்துல. சுத்தம் சுத்தம் இல்லை என்று சொன்னால், தஹாரத் இல்லை என்று சொன்னால், இன்னைக்கு பெரும்பான்மையான நோய்கள் வருவதற்கு காரணமே சுத்த இன்மைனாலதான். சுத்தம் இல்லாதனாலதான் நோயே வருது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்லித்தராங்க. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே அதான் சொன்னாங்க, நீங்க சுத்தமா இருங்க. இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒழு என்கிற சிறந்த ஒரு பரிசு நம்ம கொடுத்திருக்கிறோம். எந்த தொழுகையா நீங்க எடுத்துக்கோங்க, சுன்னத்து, நஃபீலு, ஃபர்லு, எந்த தொழுகையாக இருந்தாலும் ஒழு செய்து கொண்டுதான் வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அந்த ஒழுவை நீங்கள் பரிபூர்ணமாக செய்யுங்க. சும்மா ஏனோதானம் செய்யாம மார்க்க சொன்ன முறைப்படி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தபடி அதனுடைய சுன்னத்துக்களை, அதனுடைய வாஜிபுகளை, அதனுடைய ஷராயித்து நிபந்தனைகள் எல்லாம் பேணி நிதானமாக பொறுமையாக பரிபூர்ணமாக நீங்க செஞ்சீங்கன்னா அதற்கு கூலி உயர்ந்த நன்மைகள் இருக்கு. அல்லாஹ் தரஜாத்துக்களை உயர்த்துகிறான், சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதற்கு முன்னாடி நாம் பார்த்தோம் தொழுகையினுடைய விஷயங்கள், தொழுகையினுடைய சுன்னத்தான காரியங்கள், தொழுகையினுடைய ஃபர்லுகள், இதற்கெல்லாம் ஆக அடிப்படையே சுத்தம்தான். ஒருவர் தொழுகைக்காக வருகிறார்னு சொன்னா தொழுகைக்காக நியத்து வைக்கணும், ஒழு செய்வதற்காக நியத்து வைக்கணும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அப்போ சுத்தம் இல்லை என்று சொன்னால் எதுவுமே பரிபூர்ணமாக ஆகாது. சுத்தத்தை பற்றி அதிகமாக பேசப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதிலே நிறைய சிறப்புகள் இருக்கு, நிறைய மருத்துவங்கள் இருக்கு, நிறைய ஆரோக்கியம் இருக்கு என்பதாக சொல்லி தருகிறார்கள்.
அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருவர் ஒழு செய்கிற பொழுது வயமுஹு அனி ஹதாயா, அவருடைய பாவங்கள் எல்லாம் அந்த தண்ணி வடிகிற பொழுது பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது என்பதாக சொன்னாங்க. அதனுடைய பரிபூர்ணமா ஒரு யார் செய்கிறாங்களோ அவருடைய தரஜாக்கள் எல்லாம் உயர்த்தப்படுது என்பதாக சொல்லப்படுது. வெறுமனே சாதாரணமா அது என்ன உறுப்புகள் பாருங்க, கண்ணில் இருந்து மூக்குல இருந்து காதுல இருந்து மறைக்கப்படக்கூடிய உறுப்புகள் அல்லது வெளியே தெரியக்கூடிய கை கால்கள் இருந்து தெளிவா நீங்க கோதி கழுவுங்க, தேய்ச்சி கழுவுங்க, மூக்கை கூட சுண்டு விரல்ல விட்டு நீங்க கிளீன் பண்ணி கழுவுங்க, காதை நல்லா தேய்ச்சி கழுவுங்க என்பதா சொல்லப்படுது. அப்பதான் அதனுடைய அழுக்காறு அழுக்குகள் எல்லாம் வெளியே சென்றுவிடும். மனிதன் பரிபூர்ணமாக பரிசுத்தமானாய் ஆகிவிடுவான் என்பதாக ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். பிஸ்மில்லால தொடங்கி சுன்னத்தான காரியங்கள் எல்லாம் பேணி ஒழுவுக்காக அந்த தொழுகைக்காக நிய்யத்து வைத்து ஒவ்வொரு உறுப்புகளையும் மூன்று மூன்று முறை கழுவி வரிசையாக செய்து, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க வரிசையா செய்யணும். ஒருத்தர் கையை கழுவிட்டு காலை கழுவிட்டு மூஞ்ச கழுவ முடியாது, வரிசையா செய்ய சொல்லுகிறார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுத்தத்தை பற்றி இந்த மார்க்கத்துல அதிகமா வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி உங்க வீட்டுல பாத்திரங்கள் எல்லாம் நீங்க மூடி வைங்க, மகரிப் நேரத்தை ஜன்னல்லாம் பூட்டி வைங்க. வீட்டுக்கு முன்னாடி நல்லிஃபு அமாஇ மக்கும், வீட்டுக்கு முன்னாடி வாசல்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி வைங்க. இன்னைக்கும் அதுதான் அதிகாலையில எழுஞ்சு எல்லாம் தண்ணி தெளிச்சு கோலம் போடுறாங்க, சுத்தம் பண்றாங்க இல்லையா? காஃபிர்கள் நம்மளை பார்த்து நிறைய விஷயம் செய்யறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் இதுல மருத்துவம் இருக்கு. ஒருத்தருக்கு மன கஷ்டம் இருக்கு, மன அழுத்தம் இருக்கா, அவர் ஒழு செய்து கொள்ளட்டும், அதிலே அவருக்கு மன நிம்மதி இருக்குன்னு சொன்னாங்க. ஒருவர் பரிபூர்ணமாக ஒழு செய்கிறார், சுன்னத்துக்களை வாஜிபாத்துகளை ஃபர்லுகளை பேணி சரியான முறையில நிதானமா ஒழு செய்யறான்னு சொன்னா அவருடைய பாவம் மன்னிக்கப்படுது, தரஜாக்கள் உயர்த்தப்படுது. அது மட்டுமல்ல, அது சொர்க்கத்திற்கு வழிவகுக்கும் சொன்னது மட்டுமல்ல, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களுடைய எந்தெந்த உறுப்புகள் எல்லாம் நீர் படுகிறதோ அது நாளைக்கு ஆபரணமாக அணிவிக்கப்படும். நாளைக்கு மறுமையில சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அத்தனை கூட்டத்துக்கு முன்னாடி அத்தனை நபிமார்களுக்கு முன்னாடி உங்களுடைய உம்மத்தை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன உம்மத்தி, நிச்சயமாக என்னுடைய உம்மத் சயுதுஆவுன யௌமல் கியாமதி, கியாமத் நாளை வருவார்கள், நான் அவர்களை கண்டுபிடிப்பேன். குர்ரம் முஅஜ்ஜலீன, அவருடைய நெற்றியிலே பளபளப்பாக மின்னும் வெண்மையானவர்களாக தெரிவார்கள். அப்ப நம்முடைய உறுப்புகள் எல்லாம், முகம், கை, கால்கள் எல்லாம் ஒழு செய்வதன் மூலியமாக பல கோடி மக்கள் இருக்கக்கூடிய, பல நபிமார்கள் இருக்கக்கூடிய அந்த மஹ்ஷர் மைதானத்திலே உம்மத்தே முஹம்மதியா மட்டும் தனியாக தெரிவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, அவங்க ஒழு செஞ்ச இடங்கள் எல்லாம் மின்னும், அதை பார்த்து நான் கண்டுபிடிப்பேன்னு சொன்னாங்க. ஒழுவினுடைய முறைகளை பேண வேண்டும். முறை ஒழுவினுடைய அந்த ஷராயத்துகளை, நிபந்தனைகளை சரியாக பேண வேண்டும். கையை என்ன சொல்றாங்க, நம்ம சாப்பிடும் போதும் கையை கழுவுறோம், சாப்பிட்டு முடிச்சோன்னா கையை கழுவுறோம். ஒருவர் தூங்கி எந்திரிச்சோன்னா கையை என்னது, உங்களுடைய கைகள் எங்க இருந்ததுன்னு சொல்ல முடியாது இரவுல. எனவே நீங்க எந்திரிச்சோன்னே பக்கெட்குள்ள கையை விட்டுறாதீங்க, ஒரு ஜக்கில் தண்ணி எடுத்து கையை கழுவுங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபிக்ஹ் கிதாபிலும் பார்க்கிறோம், தெளிவாக சொல்லப்படுது. மூக்கை சுண்ட விரல்களை விட்டு நீங்கள் சுத்தம் செய்யுங்க என்பதாக சொல்லப்படுது. காதுகள்ல பின்னாடிலாம் தண்ணி படாது, அந்த இடத்தை தேய்த்து கழுவுங்கள் என்பதாக சொல்லப்படுது. கை விரல்களாக இருந்தாலும் கால் விரல்களாக இருந்தாலும் கோதி கழுக வேண்டும். இந்த இடங்களில் தண்ணி படாது. எனவே தண்ணி பட்டாதான் ஒழு கூடும், ஒழு கூடினால்தான் தொழுகை கூடும் என்பதாக சொல்லப்படுது. இன்னைக்கு இதில் நம்ம கொஞ்சம் பொடுபோக்கா இருக்கிறோம், கொஞ்சம் நம்ம உஷாரா கவனிக்கணும். இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய சோதனை என்னன்னா, ஒழு செய்யும் போது பேசுறாங்களே, ஒழு செய்யும் பேசக்கூடாது என்பதாக சொல்ல சொல்றாங்க. மிகப்பெரிய சோதனையை அங்கிருந்து ஆரம்பிக்குது. ஒவ்வொரு உறுப்புக்கும் தனியாக துவா துவாக்கள் இருக்கிறது. ஒழு செய்து முடித்தோன கையை கிபிலா முன்னோக்கி அந்த துவா ஓதுவாங்களா இல்லையா? அஷ்ஹது அல்லா இலா இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ் வஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன், சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சொர்க்கத்துல அவர் எந்த சொர்க்கம் நாடுறாரோ அவர் சொர்க்கத்துக்கு போகலாம். ஒழு செஞ்சுட்டு இந்த துவா ஓதலாம். இந்த பழக்கங்கள்லாம் நம்மகிட்ட நிறைய இருந்துச்சு, இப்ப அவ்வப்போது அப்படியே குறைந்து விட்டே போகிறது. இந்த ஒழுவினுடைய விஷயங்களில் சுத்தத்தினுடைய விஷயங்கள் இந்த மார்க்கத்துல அதிகமா சொல்லப்படுது. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் உங்கள் மனைவியிடம் கூடுவதாக இருந்தாலும் நீங்கள் சுத்தமாய் விட்டு போய் கூடுங்கள் என்பதாக சொல்லப்படுது. சின்ன சின்ன விஷயங்கள், உங்களுடைய அங்க அவயங்கள் மறைக்கப்படிய மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகளை நீங்கள் சரியான முறையில் சுத்தம் செய்யுங்கள் என்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக குறிப்பாக உங்களுடைய வாயை சரியான முறையில் மிஸ்வாக்கை வைத்து சுத்தம் செய்யுங்கள் என்பதாக சொல்லப்படுது. ஏன்னா குர்ஆன் ஓதப்படுற வாய், ஹதீஸ்கள் திக்ருகள் ஓதப்படுற வாய். எனவே இந்த வாய் என்பது மிக தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதாக ஹதீஸ்ல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க.
சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன அமல்கள் அதை நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். சொர்க்கத்திலேயும் இந்த ஒழு விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தர காத்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு மறுமையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மின்றதை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. குர்ரம் அஜலின் ஹதீஸ்ல வருது வார்த்தை, வெண்மையாக அவர்கள் ஒழு செய்த உறுப்புகள் எல்லாம் நாளைக்கு மறுமையில ஆபரணங்கள் அணிவிக்கப்படும், மின்னும் என்பதாக பார்க்கிறோம். அப்போ அதனுடைய சுன்னத்துக்கள், அதனுடைய ஃபர்லுகள் தெளிவாக நாம் பேணி, உதாரணமா ஒழு செய்யறோம்னா ஒழுவினுடைய ஃபர்லுகள் ஷாஃபியில ஆறு இருக்கு. நெற்றி முடி முதல்ல நியத் செய்யணும். எந்த தொழுகையோ அந்த தொழுகைக்காக நியத் செய்யணும். நெற்றி முடியிலிருந்து தாழ்வாய் கட்டை அடிப்பாகம் வரையிலும், ஒரு காதின் சோனையிலிருந்து மறு கால் சோனை வரைக்கும் முகம் முழுவதும் தெளிவாக கழுவணும். அதுல இந்த ஓரெல்லாம் முடி தண்ணி படாதுன்னு என்பதாக இருக்கு, நல்லா தேய்ச்சி கழுவணும் என்பதாக இருக்கிறது. இப்படி அதனுடைய ஃபர்லுகளை அதனுடைய சுன்னத்துக்களை தெளிவாக நீங்க பேணி பொறுமையா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையும் செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு ஒரு கூட்டத்தார்களுக்கு சரியா ஒழு செய்யற மாதிரி தெரியலையே, அவங்க நரகத்துல இருப்பாங்கன்னு சொல்றான். வயலுள்ளில் ஆக்காப், உங்களுடைய குதிங்கால்கள் எல்லாம் தண்ணி படமாட்டந்து. பொதுவா ஒரு நபர் சுட்டி காமிச்சு பேச மாட்டாங்க. உங்கள ஒரு கூட்டத்தாருக்கு என்ன ஆச்சு, ஒழு யாரும் சரியா செய்யற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்பாங்க. வஸ்பாஇ ஒலு, ஒலுவை பரிபூர்ணமாக செய்யுங்கள். ஒலு செஞ்சுட்டு நீங்க கேட்கிற எஸ் அல்லால் ஹைராத், எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக இருக்கிறது. ஒருவர் பரிபூர்ணமாக ஒழு செய்தால் ஷைத்தான் விரண்டு ஓடுவான் என்பதாக இருக்கிறது. ஒருவருக்கு உடல் சம்பந்தமான நோய்கள் நீங்க வேண்டும் என்றால் ஒழு செய்யுங்கள் என்பதாக இருக்கிறது. ஒருவருக்கு கோபம் ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒழு செய்யுங்கள், ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான், அவனை தண்ணியால் தான் அணைக்க முடியும், ஒழு செய்து கொள்ளுங்கள். பனிக்காலமாக இருக்கிறது அல்லது அசட்டையா சூழ்நிலையில் பரிபூர்ணமாக ஒழு செய்வதற்கு பல அந்தஸ்துகள் வழங்கப்படுது என்பதாக பல்வேறு செய்திகளை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை குறித்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சின்ன சின்ன விஷயங்கள், ஒழுவினுடைய விஷயங்கள் பரிபூர்ணமா ஒழு செய்யலாம் ஷைத்தான் கெடுத்துருவான். நம்முடைய முன்னோர்கள் வலிமார்கள் இறைநேசெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்களேன், காபாவை பார்க்கறதுனாலே ஒழு செஞ்சுட்டு தான் பார்ப்பான். தவாஃப் செய்யணும்னா ஒழு செய்யணும், அது சட்டம். காபாவை நம்ம பார்க்கிறோம், மஸ்ஜிதே ஹராம்ல காபாவை பார்க்கிறோம்னா ஒழு ஒழு செஞ்சுட்டு தான் பார்ப்பாங்க. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை சொல்லுவதானால் ஒழு செஞ்சுட்டு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு பேணிக்கை, அவ்வளவு சுத்தம், சுத்தத்தினுடைய அருமையை பேசுகிறார்கள். சுத்தம் செய்யாமல் ஒரு ஒரு ஒழு இல்லாம குர்ஆன் தொட முடியாது, ஒழு இல்லாமல் தொழ முடியாது. நிறைய செய்திகளை எந்தெந்த காரியங்கள் எல்லாம் ஒழு முறித்து விடும் என்பதை நாம பார்க்கிறோம்.
இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, தொழுகையில ஒருவர் வெடி சிரிப்பு கத்தி ஆஹான்னு சிரிச்சிட்டாருன்னா ஒழு முறிஞ்சிருன்றாங்க. இமாம் ஷாஃபி சொல்றாங்க, ஒருவர் தன்னுடைய அங்க அவயங்களை ஒழு செஞ்ச பின்னாடி தொட்டுட்டாருன்னா அது ஒழு முறிஞ்சிருன்னு சொல்றாங்க. அல்லது ஒரு அந்நிய பெண்ணை தொட்டுட்டாங்கன்னா ஒழு முறிஞ்சிருன்னு சொல்றாங்க. ஒருவர் வாய் நிறைய வாந்தி எடுத்துட்டா ஒழு முறிஞ்சிருன்னு சொல்றாங்க. உடம்புல இருந்து ரத்தம் வந்துருச்சு அல்லது முன் துவாரம் பின் துவாரத்துல நஜீஸ் வந்துருச்சு ஒழு முறிஞ்சிரும் சொல்றாங்க. இப்படி ஒரு ஏழு எட்டு விஷயங்களை இது போன்ற செயல்கள் எல்லாம் ஒழுவை முறித்துவிடும் என்பதாக ஃபிக்ஹ் கிதாபு வழியாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. எனவே நாம் சொல்ல வருகிற விஷயம் சொன்னா, சுத்தத்தை சரியான முறையில் ஒழுவை பரிபூர்ணமாக செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு உயர்ந்த தரஜா இருக்கு. அந்த தண்ணி வடிய வடிய உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது என்பதாக சொல்லுகிறார்கள். அதுவும் இல்லாம சொர்க்கம், அந்த ஒழுவை செய்து விட்டு அந்த இறுதி அந்த துவா நாம் மோதனம் அல்லவா, அல்லாஹ் வஜால்னி மினத் தவ்வாபி வஜால்னி மினல் முத்தத்தஹிரீன், யா அல்லாஹ் தௌபா செஞ்ச கூட்டத்துல எங்களை ஆக்கிரு, சுத்தமானவருடைய கூட்டத்துல எங்களை ஆக்கிரு துவா செய்யணுமா இல்லையா, கையை உயர்த்தி. அப்படி நாம் துவா செய்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹதீஸ்ல வருது, சொர்க்கங்கள் எட்டு சொர்க்கங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த எட்டு சொர்க்கங்களை நீங்க எதை வேணா நுழையலாம், நீங்க நாடியதுல உள்ள போக முடியும் என்பதாக நிறைய சிறப்புகளை சுத்தத்தை பற்றி ஒழுவை பற்றி நாம் பார்க்கிறோம். ஒருவர் பனி காலத்தில் ஒழு செய்யறாரு. இப்ப இது பனிகாலம், சில பேர் இப்பெல்லாம் தயமும் செய்யறாங்க, எல்லாம் காப்பாற்றணும். சுத்தி கித்தி இத்தனை கிலோமீட்டர் கணக்கு இருக்கு, இத்தனை கிலோமீட்டர்ல எங்கேயுமே தண்ணி எங்கேயுமே இல்லைன்னா மட்டும்தான் தயமும். சில முடியாதவங்க வயசானவங்க செஞ்சுக்கலாமே, அதான் டைமும் ஒரு ஆப்ஷன் இருக்கு, அது வெறும் ஆப்ஷன் மட்டும்தான், அது வெறும் ஆப்ஷன் மட்டும்தான். இத்தனை கிலோமீட்டர் சுத்தி எங்கேயுமே தண்ணி இல்லைன்னா ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, சுத்தமான மண்ணை கொண்டு நீங்க தயமம் செஞ்சுக்கோங்க. ஆனா குளிர் காலத்துல காலைல அதிகாலையில ஒழு செய்யணும்னா கஷ்டம். அவர் செய்யறாரு, தொழுகிறாரு, பன்மடங்கு நன்மை. சுத்தமான காலத்துல, வெயில் காலத்துல தண்ணி சூடா இருக்கும், அப்ப செய்யறாரு, அமல் செய்யறாரு. சில ஊர்கள் எல்லாம் பனி பிரதேசமா இருக்கும், அங்க அந்த ஐஸ் தண்ணி எடுத்து ஒழு செய்யறதை நம்ம பாக்கிறோம். சில பேர் கடலுக்குள்ள தொழுவுறதெல்லாம் பாக்கிறோம். அப்ப இந்த மாதிரி இப்படி கஷ்டத்திலையும் அவர் அமல் செய்யறாருன்னா அவருடைய கூலி தரஜா அந்த இடத்துல மிக உயர்ந்த இடத்துல இருக்குன்னு பாக்குறோம். கிதாப்ல ஹதீஸ்ல வருது. அப்ப நீங்க குர்ஆன் ஓதுறதா இருந்தாலும் உங்களுடைய வாய்களை சுத்தமாக வையுங்கள், உடல் உறுப்புகளை பரிபூர்ணமாக நீங்க ஒழு செய்யுங்க. தெளிவான முறையில அந்த சுன்னத்துகளை வாஜிபுகளை பேணி நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபீஹி ரிஜாலுன், சில மனிதர்கள், யுஹிப்பூன விரும்புகிறார்கள், ஐ யத்ததஹரு சுத்தமாக இருப்பதை விரும்புகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தாலா யுஹிப்புல் முத்தஹிரீன் சுத்தமானவங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றான். அப்போ இஸ்லாமியர்கள் என்றாலே முஸ்லீம்கள் என்றாலே சுத்தமானவங்க. அவங்க அஞ்சு வேளை ஒழு செய்வாங்க, கை கால்லாம் கழுவுவாங்க, தொழுவாங்க, பாய் சுத்தமா இருப்பாருன்னு சொல்றான். ஆனா நம்ம சுத்தமா இருக்க நமக்கு தான் தெரியும். நம்முடைய பள்ளிவாசலா இருக்கட்டும், இல்ல பள்ளிவாசலுடைய முன்னாடி உள்ள இடங்கள், வீடாக இருக்கட்டும், வீட்டினுடைய முன்புறங்கள், நம்முடைய பாத்திரங்கள், நம்முடைய ஜன்னல் எல்லாத்தையும் நீங்க சுத்தமா வைங்க, தூய்மையாக வரீங்க. பெரும் பெரும் நோய்கள் நீங்குவது சுத்தமா இருந்தா நீங்கும், இல்லைன்னா நோய் வரும் என்பதாக இருக்கு. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பரிபூர்ணமான சவாபை பெறக்கூடிய ஷைத்தான் நம்மள ஒருத்தர் ஒழுவை சரியான முறையில் பேணி செய்கிறார் என்று சொன்னால் அந்த வாஜிபுகளை, சுன்னத்துகளை, பர்லுகளை சரியான முறையில் நிதானமாக தேய்க்க வேண்டிய இடத்தில் தேய்த்து சரியான முறையில் கழுவுறார். வீண் விரயம் செய்யாம, ஒழு செய்கிற இடத்துல பேசாம, தேவையில்லாத வார்த்தைகள் பேசாம அமைதியான ஒரு ஒழு செய்றான்னு சொன்னா அவருக்கு பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு தரஜாக்கள் உயர்த்தப்படும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பேற்பட்ட பரிபூர்ணமான முறையில் ஒழு செய்து நிறைவான நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, காஷிஃபுல் ஹுதாவுடைய காலண்டர் விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஒரு காலண்டருடைய விலை ஐம்பது ரூபாய். எனவே தேவையுடையவர்கள் அல்லது அனைத்து மக்களும் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் காலண்டர் வாங்கக்கூடிய அந்த ஹதியா அந்த மதரசாவுடைய பிள்ளைங்களுக்கு அது பயன்படுகிறது. எனவே தாராளமாக வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதரசா நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை தொடர்ந்து நீங்கள் அனுப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களுக்கும் தனியாக கோர்ஸ் இருக்கிறது, வயதானவர்களுக்கும் வாலிபர்களுக்கும் தனியாக கோர்ஸ் மதரசா இருக்கிறது. நேரம் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எனவே இதில் நீங்கள் முன் வந்து குர்ஆன் எப்படியா நம்ம ஓதணும்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃப், அதை எப்படியா கத்துக்கணும் நம்ம. எனவே அதை முயற்சி செய்யுங்கள், நேரம் கொடுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும். ஊதுவத்தி வேற எங்கேயோ குளிச்சு வச்சிட்டேன்.